அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய பேரருளால ஆன்மீகம் தொடர்புடைய பல விஷயங்களையும் ஆன்மீக சந்தேகங்களுக்கு விளக்கங்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தை அமாவாசை என்று வர இருக்கின்ற ஒரு முக்கியமான நட்சத்திர நேரத்தை பற்றி. அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய வெற்றிகளை அருளக்கூடிய ஒரு நட்சத்திர நேரம். இந்த காலகட்டத்தில் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த நட்சத்திரத்தை நாங்கள் தான் புதுசாக கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி. உண்மையில பார்த்தீங்கன்னா அது அப்படி கிடையாதுங்க. பல மாந்திரீக தாந்திரீகங்களில் வித்வானாக இருந்தவர்கள், மாந்திரீகங்களில் பெரிய மாந்திரீகர்களாக இருந்தவர்கள், அல்லது இந்த ஜோதிட கலையில வல்லுநர்களாக இருந்தவர்கள் பல நூறு ஆண்டுகளாக, பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த நட்சத்திரத்தை பற்றி சொல்லிக் கொண்டுதான் வருகிறார்கள். இந்த நட்சத்திரத்தையுடைய சிறப்புகள் மட்டும் இல்லாமல் இதை எப்படி அந்த காலகட்டத்தில் அந்த நட்சத்திர நேரத்தில் வழிபடணும், எப்படி வழிபட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நிறையா சொல்லிட்டு வராங்க. ஆனால் தற்காலத்தில் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தான் இந்த நட்சத்திரத்தையே கண்டுபிடிச்சோம், இந்த நேரத்தை பற்றி யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அபிஜித் அப்படின்னாலே தோல்வியடையாத, அதாவது அதை யாரும் வெற்றி கொள்ள முடியாத அப்படி ஒரு நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். பொதுவாகவே நம்ம நட்சத்திரங்களை இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் தாந்திரீக நூல்கள்லையும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரம் என்பதால் மானிடர்களிடம் கொடுத்தால் அதை தவறாக பயன்படுத்தி விடுவார்கள் என்பதால் கிருஷ்ண பரமாத்மா அதை மயிலிறகில் ஒளித்து வைத்துக் கொண்டதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் அவ்வளவு சக்தி வாய்ந்த நட்சத்திரமானா ரொம்ப சக்தி வாய்ந்த நட்சத்திரமாக சொல்லப்பட்டிருக்கிறது தாந்திரிக நூல்களில், தாந்திரிக மாந்திரிக நூல்களில். இந்த நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த, அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரமாக இந்த நேரத்தில், இந்த நட்சத்திர நேரத்தில் செய்யக்கூடிய செயல்கள் தவறாது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் எப்படி வரும்? பொதுவாகவே ஒரு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கணக்குல வரும். ஆனா இந்த அபிஜித் நட்சத்திரம் மட்டும் உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடையில் இருபத்தி நான்கு மணித்துளிகள் மட்டுமே வரும். இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டுமே இந்த நட்சத்திரம் வரும். இந்த அபிஜித் நட்சத்திரம். அபிஜித் என்பது நட்சத்திரம் என்ற ஒன்று உண்டு, முகூர்த்தம் ஒன்று உண்டு. முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தமானது தினம்தோறும் வரக்கூடியது, உச்ச வேளையில், அதாவது மதிய நேரத்திலே உச்சி காலத்திலே வரக்கூடியது. பொதுவாக பதினொன்று நாற்பத்தைந்து முதல் பனிரெண்டரை வரை வரும். இது சூரிய உதயத்தை பொறுத்து சில வினாடிகள், சில நிமிடங்கள் மாறுபடும், அவ்வளவுதான். இந்த நேரமும் சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியது. அதில் குறிப்பாக மாதம் ஒரு முறை வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் என்ன காரியத்தை நீங்கள் செய்தாலும் சரி, அந்த காரியங்கள் வெற்றி பெறும். அதனால தான் அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து போருக்கு போகும்போது தாந்திரீகர்களுடைய அறிவுரைப்படி மதிய நேரத்திலே, உச்ச நேரத்திலே அந்த போர் போன்ற செயல்களை தொடங்குவார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த நட்சத்திரம் இந்த தை அமாவாசையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. இதுல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசையோடு இந்த அபிஜித் நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கிறதும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமையன்று வரக்கூடிய அமாவாசை என்று வந்திருப்பது ரொம்ப சிறப்பு. எப்படி அப்படின்னா, இந்த திருவோண நட்சத்திரமானது மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான நட்சத்திரம் என்று சொல்ற சொல்வதை விட ரொம்ப உகந்த நட்சத்திரம் இந்த திருவோண நட்சத்திரம். திருவோணமும் புதன்கிழமையும் ஒன்றாக வருவது பெருமாளை பூஜை செய்வதற்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள்ல இந்த அபிஜித் முகூர்த்தம் இந்த புதன்கிழமையில அமாவாசையோடு சேர்ந்து புதன்கிழமையோடு சேர்ந்து இந்த நட்சத்திரம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது எப்ப வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் இருபத்தி ஐந்தாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் காலை எட்டு எட்டிலிருந்து எட்டு முப்பத்தி இரண்டு வரை இருபத்தி நான்கு நிமிடங்கள் இந்த அபிஜித் நட்சத்திரம் வருகிறது. இந்த நட்சத்திர நேரத்துல வீட்டுல பூஜை அறையில தெய்வத்திற்கு முன்னாடி, திருவுருவ படங்களுக்கு முன்னாடி, இல்லைன்னா விக்கிரகத்துக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை வைத்து அந்த இருபத்தி நாலு நிமிடங்களும் வழிபட நிச்சயமாக அந்த கோரிக்கை, அந்த வேண்டுதல் நிறைவேறும். இதை தொடர்ந்து மாதம் மாதம் சரியாக செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கோரிக்கையை தொடர்ந்து வைக்கும் பொழுது வெகு விரைவாக இந்த கோரிக்கை நிறைவேறும். இதே மாதிரி நீங்க நட்சத்திர அந்த அபிஜித் முகூர்த்த காலத்திலும் வழிபாடு செய்யலாம். அதை விட மிகச் சிறப்பானது என்று சொன்னால் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க ரொம்ப முக்கியமான கோரிக்கைகள், உங்களுக்கு நோய் நொடி நீங்கணும், அல்லது வந்து கல்வியில நீங்க முன்னேறணும், அல்லது வந்து ஏதாவது தொழில் சிறக்கணும், வேலை கிடைக்கணும், ஏதாவது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க புகழ் பெறணும்னு கூட வச்சுக்கலாம். எப்படியாக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திர நேரத்துல நீங்க இறைவனை வேண்டும் பொழுது, எப்படி நம்ம அந்த அமாவாசைக்கும் பிரதமைக்கும் இடையில வரக்கூடிய திருமூர்த்தி நேரத்தை சொல்வார்கள், ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம் என்று. அதே போல அபிஜித் முகூர்த்த நேரமும் மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த வருடம் புதன்கிழமையன்று காலை எட்டு எட்டு முதல் எட்டு முப்பத்தி இரண்டு வரை வருகிறது. தவறாது இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் உங்களோட கோரிக்கைகளை இறைவனிடம் வைத்து, நெய்விளக்கு ஏற்றி வைத்து இறைவனிடம் உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து வழிபடுவதால், இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களும் வழிபடுவதால் உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு அது வெகு விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இன்னொரு பதிவில் இன்னொரு விஷயத்தோட நான் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ.